யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா, மிக சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகில் அமைந்துள்ள காரமடை அருள்மிகு அரங்கநாதர் திருக்கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்தும் மேட்டுப்பாளையத்துலேருந்தும் நிறைய பேருந்து வசதிகள் இருக்குங்க. வாங்க இந்த கோயிலோட தல வரலாறை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் காரை மரங்கள் அதிகம் வளர்ந்திருந்த பகுதியாக இது இருந்ததால் இது காரை வனம் என அழைக்கப்பட்டு நாளடைவில் காரமடை என மருவியது. முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா மாடு மேய்க்கும் ஒருவன் இப்பகுதியில் காராம் பசுக்களை வளர்த்து வந்தான். தினமும் பார்த்திங்கன்னா ஒரு மாட்டின் மடியில் மட்டும் பால் இல்லாமல் இருந்து வந்தது. அதை அவன் கவனிக்கிறான். என்னப்பா இந்த மாட்டில் மட்டும் பால் சுரக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அந்த மாட்டு பின்னாடி ஒரு நாள் ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். அப்போ அந்த காட்டுக்குள்ளே ஒரு இடத்துக்கு போய் ஒரு புதர் இருக்கிற பகுதியில் அந்த மாடு தானாக பால் சொரியறதை பார்க்குறான். உடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த புதரை வந்து அருவாளில் வெட்டுறான். அப்போ அங்கேருந்து ரத்தம் பீறிட்டு வெளி வருது. இதை பார்த்த உடனே அந்த மாடு மேய்க்கிறவன் வந்து அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். இரவு நெடுநேரம் ஆகியும் அவன் வீடு வராதனால ஊர்க்காரங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கையில் தீப்பந்தங்கள், அப்புறம் தண்ணீர் குடிக்கிறதுக்கு தண்ணீர் வந்து ஒரு தோல் பையில் எடுத்துகிட்டு இவனை தேடி கிளம்புறாங்க. அப்போ ஒரு புதர் அருகில் இவன் மயங்கி கிடக்கிறதையும், பக்கத்துலேயே அந்த புதர் பக்கத்தில் ஒரு கல்லிலிருந்து ரத்தம் வருவதையும் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க எல்லாரும். அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தருக்கு அருள் வந்து சாமி ஆடுறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து பெருமாள், இங்கே சுயம்பு வடிவில் காட்சி அளிக்கிறேன்னு சொல்கிறார். உடனே ஊர் மக்கள் எல்லாம் அனைவரும் அங்கே போய் அந்த கல்லை அவங்க கொண்டு வந்த அந்த தோல் பையில் இருந்த தண்ணியில் கழுவுறாங்க. உடனே சங்கு சக்கரம் அந்த கல்லில் தெரியுது. அப்போ உடனே அந்த இடத்துல வந்து அரங்கனுக்கு கோவில் சின்னதாக கட்டி வழிபடுறாங்க. நாளடைவில் அந்த கோவில் வந்து மிக பிரம்மாண்டமான கோவிலாக வளர்ந்தது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னா மன்னர் திருமலை நாயக்கர். ஏன்னா அவருக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு நோய் வந்துடுது. அதில் ரொம்ப அவதிப்படுறாரு. அப்போ எல்லோரும் என்னங்கிறாங்க, இந்த காரமடை ரங்கநாதர் கோவில் இருக்கிற காரை மரத்தில் இருக்கிற அந்த இலைகளை பறித்து சாப்பிட்டா சரியாயிரும் சொல்கிறாங்க. அதே மாதிரியே அவரும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த ரங்கநாத பெருமாளை வணங்கி அந்த இலைகளை பறித்து பயன்படுத்துகிறாரு அவரோட நோய்க்கு மருந்தாக. உடனே அந்த நோய் குணமாகுது. அதனால் மன்னர் பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சுருக்கிறாரு. அதோடும் பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சுற்றுச்சுவரையும் அவர் தான் கட்டி கொடுத்துக்கிறாரு. பாருங்கள், இதுதான் அந்த தலவிருட்சம் காரை மரம்.
பார்த்தாவே தெரியுதுங்க. ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு மரம். ரொம்ப வருடங்கள் பழமையானதுன்னு தெரியுது. இப்போவும் இந்த மரத்தை பார்த்திங்கன்னா, இந்த மரத்தில் வர பழங்களை சாப்பிட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகங்க. மன்னர் அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்காக ஒரு தேர் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அந்த தேர் தான் இப்போ ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தேர் திருவிழாவாக அந்த தேர் உபயோகப்படுத்தி தான் இந்த கோயிலை திருவிழாவே கொண்டாடுறாங்க. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த காரமடை அரங்கநாதர் பெருமாள் கோவில் பார்த்திங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த திருத்தலம். இந்துக்களாகிய நம்ம ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வரணுங்க. ஏன்னா ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளை போலவே இந்த தலத்துக்கும் மிக மிக சிறப்புகள் நிறைந்து காணப்படுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான தலம், சக்தி வாய்ந்த தலம். இந்த கோயில் திருவிழா பார்த்திங்கன்னா மாசி மாதம் நடக்கிறதுல பந்த சேவைங்கிற நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தாசர்கள்னு சொல்லப்படுற பக்தர்கள் பார்த்திங்கன்னா இங்கே பந்தத்தை எடுத்துகிட்டு ஆடுவாங்க. அதை பார்க்க கண்கள் இரண்டு போதாதுங்க. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த திருத்தலம் பார்த்திங்கன்னா காரமடையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் அமைஞ்சிருக்குதுங்க. காரமடையிலேருந்து நிறைய டவுன் பேருந்து இருக்குதுங்க கோயிலுக்கு. அதாவது காரமடையிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. பேருந்து வசதி, ஆட்டோ வசதி எல்லாமே இருக்குங்க. கார் வாடகைக்கு கூட எடுத்துகிட்டு நம்ம இந்த கோவிலுக்கு வரலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Please subscribe my channel. இந்த மாதிரி இன்னும் நிறைய திருத்தலங்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த கோவிலில் மாசி மாத திருவிழா ரொம்ப கிராண்டாக நடந்தாலும் மார்கழி மாதம் 30 நாளும் ரொம்ப ரொம்ப திருவிழா சிறப்போடு சீரோடும் சிறப்போடு நடைபெறுதுங்க. அதாவது ஸ்ரீரங்கத்தை போலயே பகல் 10 ரா 10 இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சியும் சீரோடும் சிறப்போடும் நடைபெறுதுங்க. பாருங்கள், இந்த கருட ஸ்தம்பம், அதாவது கொடிக்கம்பம் ரொம்ப கம்பீரமாக நிமிர்ந்து இருக்குது. இங்கேயும் ஒரு அதிசயம் என்னென்னா, எந்நேரம் பார்த்தாலும் கருட பகவான் இந்த கோயிலை சுற்றிட்டே இருக்கிறாருங்க. பாருங்கள், இப்போ கூட அந்த வானத்தில் வந்து கருடன் வந்து வட்டமிட்டிருக்கிறார். இதுதான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு கோயில் ரொம்ப சக்தியுள்ள கோயில் அப்படின்னா கருடன் வந்து அங்கே இருப்பாருன்னு சொல்லுவாங்க, வட்டமிடுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ரேராக தான் நடக்கும். ஆனால் இந்த கோயிலை எந்நேரம் பார்த்தாலும் சுற்றிட்டே இருக்கிறார் கருட பகவான். அதுதான் இங்கே கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு சாட்சியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் வந்து பரமபத வாசல்ங்கிற சொர்க்க வாசல். இந்த கதவு தான் வைகராசி எப்போ திறக்க போகிறாங்க.
பாருங்க, இதுதான் காரமடை அரங்கநாதரோட திருக்கோயிலோட சொர்க்கவாசல் கதவு. இது வந்து கோயிலுக்கு பின்பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. நான் போயிருந்தப்பமும் வைகுண்டாசி திருவிழா தான் நடந்துட்டு இருந்தது. சைவ வைணவ ஒற்றுமைக்கு இந்த கோவில் சிறந்து விளங்குதுங்க. எப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த கோவிலுக்கு மிக மிக அருகிலேயே, அதாவது காம்பவுண்ட் சுவர் ஒட்டியே ஒரு சிவன் கோயில் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இந்த கோவில் தான். இது நஞ்சுண்டேஸ்வரர் கோவில். இதுவும் மிக மிக பழமை வாய்ந்த கோயிலுங்க. இது வந்து கர்ப்பகிரகத்தை யானைகள் தாங்குவதை போல கட்டியிருக்கிறாங்க. இந்த கோவிலில் திருப்பணிகள் நடந்துட்டு இருக்குது. விரைவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.